ஒரு நிமிஷம், உங்க வீட்டுல இறை சக்தி இருக்குன்னு தெரியுமா? கண்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா இதோ சில விஷயங்கள் மட்டும் தெரிஞ்சா உங்க வீட்டுல தெய்வ அருள் நிறைந்திருக்குன்னு நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி இன்னும் பல மனதை கவரும் ஆன்மீக உண்மைகள் தெரிஞ்சுக்கணும்னா Manathin Mathuram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க சப்போர்ட் தான் எனக்கு பெரிய சக்தி. இப்போ வாங்க, வீட்டில் இறை சக்தி இருப்பதன் அறிகுறிகளை பார்ப்போம். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் வீட்டுக்குள் வந்தவுடன் மனசு காம் ஆயிடும். இது இறை அருளின் மிகப்பெரிய அறிகுறி. யாரும் அகர்பத்தி போடல, ஆனா வீட்டில சண்டல், ஜாஸ்மின் மாதிரி ஒரு டிவைன் ஸ்மெல் வருமானால் அது நல்ல சக்தியின் அடையாளம். பறவைகள், குறிப்பாக புறா, மயில் இறகுகள் கிட்ட கிடைப்பது, இவையெல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜி இன் சைன். பூஜை அறை தீபம் அசையாம ஸ்டெடியா எரிஞ்சா, சண்டை சச்சரவு குறைய ஆரம்பிச்சா, அது வீட்டில நல்ல சக்தி அதிகமாவதற்கான அறிகுறி. உங்க வீட்டில இந்த அறிகுறிகள் ஏதாவது இருந்தா கவலைப்படாதீங்க. அது இறை அருள் உங்க குடும்பத்தோட சேர்ந்து இருக்கிறது என்னும் மிகப்பெரிய பரிசு. நம்பிக்கை வச்சு நல்லதா இருங்க. இறைவனுடன் இருக்கிறான்.